அம்மா அங்கிட்டு இருக்க எஃப்சிஐடி, மகன் இங்கிட்டு இருக்க சிஐடி, ரெண்டு பேரும் அப்படி என்ட்ர கொடுப்பாங்க. அப்ப வந்து பிளான். இப்ப இன்னைக்கு ஃபுல் நைட்டும் ஒரு நினைக்கிற லெக்சர் நடக்கும். புத்தா மேமகியாண்ட நோனா மேமகியாண்ட, இந்த கதவுல போறவர் மகன் இங்கிட்டு அவர் பாத்துக்குவாரு, இந்த கதவுல போற அம்மா இங்கிட்டு பாத்துக்குவாங்க. சோ நாளைக்கு தான் இருக்கு பரபரப்பா. ஜல்தா பண்ணுங்கடா குஜானா ஜிலுபா காட்டுங்கடான்னு ஏதோ நடந்திருக்கு.
இவரு காவி கிழவையாக போறார் உள்ளுக்குள்ளால.
அவர் அந்த போல நடக்க போகுது.
வைஃப்ட்ட சொல்லிருப்பார், ஆத்துக்காரி இனி நோனா இனி நோனா.
நோ நோ நோ, அவ்வளவுதான் அவ்வளவுதான். இல்லறத்தை மூடிட்டு துறவரத்துக்கு போயிருவோம் வாடி மோளே. நல்லா இருந்த நாடும் நாசமா போன 4 பேரும் அடிச்சுக்கிறோம்.
ත්‍රිකුණාමල මිනිස්සුන්ට දෙමළ මිනිස්සුන්ගෙන් මුස්ලිම් මිනිස්සුන්ගෙන් කාගෙන්වත් ප්‍රශ්නයක් තිබ්බේ නෑ.
தேவையா இதெல்லாம்? அடே உங்க வேலையை பார்த்துங்கடாப்பா.
அப்ப திருகோணமலையில ராஜபக்ச ரெஜிம் அடிச்சு கலைச்சாச்சு.
அடிச்ச கலாச்சாரம் அடுத்து தேவையில்லாத வேலை. ஹலோ அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் டில்சான், எப்படி போகுது நாடு?
அப்பா ஒரே பரபரப்பு இன்னைக்கு கொழும்புல அந்த பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள்
24 மணித்தியாலத்துக்கு பிறகு சந்திக்கிறோம்.
ஆமா ஆமா ஆமா, 24 மணி நேரத்துக்கு பிறகு
நேற்று போல என்ன நடந்ததுன்னு மக்களுக்கு தெரியாது.
தெரியாது, உண்மைதான். அதுக்கு அவன் முதல் நாள் நான் காய்ச்சிட்டோம். ஸோ நேத்து நடந்தது, இன்னைக்கு காலையில இருந்து நடந்ததெல்லாம் சேர்த்துக்கிட்டு வந்திருக்கோம் நாட்டு நடப்புல.
எங்களுடைய அரசாங்கத்தில் போட்டி பரீட்சை வைத்து ஆசிரியர்களை நியமிப்பதில்லை. விமல் வீரவன்ச.
அப்பா அப்பா வந்திருக்காரு. அவர் தானே சூப்பர்வைசர், அவர் தான் இந்த உபவாசிக்கெல்லாம் சூப்பர்வைசர், உபவாசிக்கு சூப்பர்வைசர் விமல் வீரவன்சை. ஏன்னா இப்ப ரெண்டாவது ப்ரொட்டஸ்ட் செஞ்சிருக்காரு தானே மனுஷன். ரெண்டு ப்ரொட்டஸ்ட் செஞ்சிருக்கு, ரெண்டும் வெவ்வேறு விதமான ஸ்டைல செஞ்சது. இப்ப அதே மாதிரி இவங்க செஞ்சு இன்னைக்கு நேத்து வந்திருக்காரு. மாத்தையா வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு ரைட் ரைட், இப்படி இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க அப்படின்னு அப்படி போய் இன்னைக்கு அபிவிருத்தி சங்க உத்தியோகஸ்தர்கள் எல்லாரும் வந்துட்டாங்க கொழும்புக்கு. முடிவு கிடைக்காட்டி நாங்க போக மாட்டோம், தொடர்ந்து போராட்டத்தை நடத்துவோம். அதே மாதிரி தெரிவு முறையில தான் எங்களுக்கு வந்து வேணும், நிரந்தர நியமனம் வந்து தெரிவு முறை, பரீட்சை முறைக்கு நாங்க ஒத்துக்க மாட்டோம், எங்களால முடியாது இப்ப அப்படின்னு அவங்க ஒத்த காலம் நிக்கிறாங்க. இப்ப நாளைக்கு ஒரு பேச்சுவார்த்தை நடக்க இருக்கான் செயலாளரோட, ஜனாதிபதி செயலகத்திலிருந்து அதிகாரிகள் வந்து ஒரு பேச்சுவார்த்தைக்கு டைம் கொடுத்துருக்காங்கன்னா அப்ப நாளைக்கு தான் பேச்சுவார்த்தை. அப்ப நடக்குமா நடக்காதா, இவங்களோட கோரிக்கைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது என்னன்னு தெரியல. ஆனா இன்னைக்கு இந்த எஸ்ஜேபி லோயர்ஸ் எல்லாம் வந்து அவங்க நிக்கிறாங்க. சமகிஜன பலவேகிய கட்சியினுடைய லோயர்ஸ் டீம் எல்லாம் வந்து மும்முரமா நிக்கிறாங்க, நாங்க சப்போர்ட் கொடுப்போம். அவர் வேற சொல்லிட்டு போயிட்டாரு, எங்களுடைய அரசாங்கத்தில் இந்த மாதிரி போராட்டங்கள் நடக்காது, ரத்தத்தில் எழுதி வைப்போம், இவங்களுக்கு நிரந்தர நியமனம் கொடுப்போம்னு ரத்தத்துல.
வன்முறைகள் வேண்டாம்.
அவர் நம்ம ஒண்ணும் இல்லப்பா, அவரோட ரத்தத்துல எழுதி வைக்க போறாராம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, என்னமோ இப்ப இன்னைக்கு கூட திலீப் ஜெயவீரெல்லாம் வந்து பார்த்துட்டு போனாங்க. இப்ப எதிர்த்தரப்புல எல்லாரும் வந்துட்டாங்க. அரசாங்கத்துல இருந்தா நீ யாரும் வரலன்னு இவங்க குறை சொல்றாங்க.
எனக்கு ஒரு டவுட்ன்றதை விட எனக்கு ஒரு குழப்பமா இருக்கிறது வந்து, பாட்டனுக்கு பாட்டி, பாட்டிக்கு பாட்டன், பள்ளிவாசலுக்கு நல்லூர் கோயில் படம், திருப்பி ஜெயவீரைக்கு அந்த புத்தகத்தோட வாசிக்கலையா இல்ல அவருக்கு அது தெரியலையா?
සීයට ආච්චි කියනවා, ආච්චිට සීයා කියනවා. අර ඉංග්‍රීසි පොතේ ග්‍රෑන්ඩ්ෆාදර්ට දාලා තියෙන්නේ ග්‍රෑන්ඩ්මදර්, ග්‍රෑන්ඩ්මදර්ට දාලා තියෙන්නේ ග්‍රෑන්ඩ්ෆාදර්. දවතගහ පල්ලිය වෙනුවට දාලා තියෙන්නේ නල්ලූර් කෝවිල.
திலீப்புக்கு வந்து இப்ப இப்படிதானே யாராவது கொடுப்பாங்க மேலோட்டமா.
டில்சா நான் சொல்றேனே, உங்கள்ட்ட ஒரு தயவான வேண்டுகோள், எங்கட அந்த நாட்டு நடப்புல முக்கியமான பகுதியை முடிஞ்சால் சிங்களத்துல ஒரு வெளியில அனுப்புங்க. அவங்களுக்கு அது ஏன்னா சிலவோட வாசிக்கிறதுல கஷ்டமா இருக்குல்ல, நேரம் இல்லை அவங்களுக்கு. இதை சிங்களத்துல இருக்க கொடுங்க. இப்ப பிமல் வீரவன்சத்துல என்னடா அவங்களுக்கு அந்த ஆறாம் ஆண்டு புத்தகம் கொஞ்சம் கஷ்டம் தானே அவங்களுக்கு, நேரம் இல்லை தானே, பொலிட்டிஷியன் தானே.
ஓ ஆமா ஆமா,
அப்ப நாங்க சொல்றத கொஞ்சம் காதால கேட்கலாம் தானே, வாசிக்கிற பிரச்சனை இருக்கலாம் அவங்களுக்கு, நேரமின்மை அதுகளால அதுகளை பாருங்க.
அவங்களுக்கு யாரும் நேரம் இல்லை. அவங்களுக்கு யாராவது சொன்னா அதை எடுத்துக்கிட்டு போயிட்டு அவங்க ஊடகத்துக்கு முன்னுக்கு வாய்ஸ் கட் கொடுப்பாங்க, பார்லிமெண்ட்ல பேசுவாங்க. அதுக்கு பிறகு தான் அடே ஐயோ இது இப்படி இல்லை விஷயம், இப்படி வரணும் அப்படிங்கிறது அப்பதான் தெரியும் அவங்களுக்கு.
டில்சா, நான் உங்களுக்கு ஒரு ஸ்பீச் ஒன்று அனுப்பினா நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது முதல் பழையது, அன்றே கணித்தா என்ன மாதிரி ஏப்ரல் 21 குண்டு தாக்குதல் ராஜபக்சக்களின் அரசியல் சூழ்ச்சி.
அன்றே கணித்தால் அறி அன்னைக்கு சொல்றாரு, அன்னைக்கு வாய் அது.
ஓ ஆறு இவர் எங்கட ஹரின் இன்றைக்கு வந்து இளவரசர்.
இன்னைக்கு வாய். இன்னைக்கு வாய் எப்படி?
පාස්කු ප්‍රහාරය රාජපක්ෂලාගේ වැඩක්, රාජපක්ෂලාගේ දේශපාලන කුමන්ත්‍රණයක් කියන එක මං ඔප්පු කරලා පෙන්නනවා. කරුණා අම්මන්ට ආයුධ දුන්නේ මං කියලා යාපනයේ දෙමළ මිනිසුන්ට කියනවා. ග්‍රෑන්ඩ් පාස් එකේ බෝවත්ත කැපුවේ මමයි, මට බුරියානි සැප හැමදාමයි කියලා කියනවා. මනේ අම්මේ තාත්තේ මොන ලැජ්ජ නැති දේශපාලනයක්ද?
අද මේ වේදිකාවේ කුමාරයා බවට පත්වලා ඉන්න ආදරණීය නාමල් රාජපක්ෂ ජාතික සංවිධායකතුමාගෙනුත්.
நாளைக்கு என்ன இளவரசர் ஒரே ரணகளமா இருக்கு, போறவர் வருவாரா?
நாளைக்கு மாமா மச்சான் ஆகுனாலும் கதைக்கிறதுக்கு இல்ல.
வருவாரா? போறவர் வருவாரா?
நாளைக்குதான் சம்பவமே. அம்மாவும் மகனும், அம்மா அங்கிட்டு இருக்க எஃப்சிஐடி, மகன் இங்கிட்டு இருக்க சிஐடி, ரெண்டு பேரும் அப்படி என்ட்ர கொடுப்பாங்க. ஆனா கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா நாளைக்கு தெரியும். ஆனா இப்போதைக்கு வர சொல்லிட்டு இருக்கு.
அப்பா அப்பா
அப்ப வந்து பிளான். இப்ப இன்னைக்கு ஃபுல் நைட்டும் ஒரு நினைக்கிற லெக்சர் நடக்கும். புத்தா மேமகியாண்ட, நோனா மேமகியாண்ட, ரெண்டு மகனும் அவர் அழகா சொல்லி கொடுப்பாரு. சோ ரெண்டு பேரும் இந்த கதவுல போறவர் மகன் இங்கிட்டு அவர் பாத்துக்குவாரு, இந்த கதவுல போற அம்மா இங்கிட்டு பாத்துக்குவாங்க. சோ நாளைக்கு தான் இருக்கு பரபரப்பா. இவங்க வந்து சிறிலிய சவிய சம்பந்தமா, இவரு கேற்பத்திர பத்மே சம்பந்தமா.
நாளைக்கு தான் நாள்.
இதே ஜோரா தான் இருக்க கொழும்பு நாளைக்கு.
ஜோரா தான் இருக்க போகுது. நாங்க வெளியில நின்றுகிட்டு போயிட்டு பாத்துக்கிறப்போம். இப்ப இந்த கதவுல யாரு முதல்ல வெளியே வராங்களோ அங்க ஓடி போயிட்டு உள்ள என்ன நடந்தது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்போம். என்ன அப்டேட் வருது உடனே நாங்க தாரோம் Naattu Nadappu மூலமா தான்.
வந்தா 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 தானே கேட்கறதுக்கு.
அது சொல்ல முடியாது. வருவாங்களா இல்ல அப்படியே பின்வாச பக்கத்தால வேன்ல கூட்டிக்கிட்டு நீதிமன்றத்தை நோக்கி போவாங்களா தெரியாது. பார்ப்போம், நாளைக்கு பார்ப்போம். இதனால நாளைக்கு தான் நம்மளா இன்னும் முடிவு எடுக்க முடியாது.
நாளைக்கு வெள்ளிக்கிழமை எல்லாம் நான் செவ்வாய்க்கிழமை.
நாளைக்கு என்ன நடக்குதோ அதானே. நாளைக்கு என்ன இப்ப கொஞ்சம் டேட்டுகள் மாற்றம் தானே. முன்னா வெள்ளிக்கிழமை தொடர்ந்து சம்பவம், இப்ப அதான் கொஞ்சம் டல்லா விரிச்சு பார்ப்போம் திடீர் திடீர்னு. ஆனா ஒரே நாள் ராஜபக்ச குடும்பத்துல மெயினான ரெண்டு பேர் உள்ளுக்கு வாரது வந்து உள்ளுக்குன்னா இந்த சிஐடி வெப்சிஐடி உள்ளுக்கு வாரது வந்து ஒரு பரபரப்பு செய்தி தான். பார்ப்போம் நாளைக்கு. ஆனா இன்னைக்கு இன்னொரு ராஜபக்ச லிஸ்ட்ல சேர்ந்தாரு, சமீந்திர ராஜபக்ச.
வெளியில இது என்னடாப்பா இது?
அதுதான் என்னன்னா இப்ப இந்த மிக்கு கொடுக்கல் வாங்கல் மிக் விமானம் இப்ப எல்லாம் 2006 2008ல நம்ம நாட்டு மக்கள் வடக்கும் சரி தெற்கும் சரி எல்லாரும் யுத்தத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஐயோ இது எங்க போயிட்டு முடிய போதோ தெரியாது, அங்கிட்டு மக்கள் நம்மளோட வடக்கு மக்கள்லாம் ரொம்ப பாவம் அடிபட்டுக்கிட்டு என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு எல்லாருக்கும் போது இங்கிட்டு யுத்தம் நடந்துகிட்டு இருக்க நேரம் அங்க கோட்டாபய ராஜபக்ச பாதுகாப்பு செயலாளர் அவர் கேமை கொண்டு போறாரு. எப்படின்னா மிக்யானா கனுதேனு மிக் விமானம் தாக்குதல் விமானத்தை 1.2 மில்லியன் US டாலருக்கு வாங்க வேண்டிய மிக் விமானத்தை 2.4 மில்லியன் US American டாலர்ஸுக்கு ஒரு வாங்கி ஜல்தா பண்ணுங்கடா குஜானா ஜிலுபா காட்டுங்கடான்னு ஏதோ நடந்திருக்கு. இப்ப இதுதான் பரபரப்பு. இப்ப இத வெளியில கொண்டு வந்த நம்ம பாவம் ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கே அநியாயமா கொண்டு போட்டானுங்க. இதை வெளியே கொண்டு வந்தனால தானே என்ன செய்ய
இப்ப லசந்தவன் நினைச்சா இப்படித்தான் பார்க்க வேண்டியிருக்கு.
அது எப்படி பார்க்க வேண்டாம். இப்ப ஆனா மேல இருந்து அவர் ரைட் ரெடி. இப்ப நாளைக்கு இப்ப இது கேஸ் வரப்போகுது. மூன்றாவது சந்தேக நபரா சமீந்திர ராஜபக்ச, யாரு? சமல் ராஜபக்ச, முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்சவுடைய மகன் வெளிநாட்டுல வசிக்கிறாரு. ரெட் நோட்டீஸ்ல அவரை அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு வாங்க அப்படின்னு ஆர்டர் போட்டாச்சு. சோ இங்க இருந்து நினைக்கிறேன் டீம் ஒண்ணு கிளம்பும். அப்படி புடிச்சு இழுத்துக்கிட்டு வந்து வச்சோன்னு நிறைய விஷயங்கள் வெளியே வருமா இல்ல அதுக்கும் சாட்சிகள் இல்லாம பண்ணிட்டாங்களா அதுவும் தெரியாது. அதுவும் அப்படி பரபரப்பா இருக்கு.
நாங்க என்ன நீங்க என்ன எங்களை என்ன கோமாளியான என்ன தைரியத்துல சொல்றோம்? முடிஞ்சா நிறுவிங்க, எல்லாம் முடிஞ்சாங்க, ஒன்றுமே இல்லை, வெறும் பயில் தான் இருக்கு.
அது சரி, அதுதானே. இப்ப இந்த சிறிலிய சமயம் என்ன ஆக போக தெரியாது. இப்ப நாளைக்கு சாட்சி இருக்கா இல்லையா? ஏன்னா இதுக்கு முதல் 2015 ஜூன் 1 சிரந்தி ராஜபக்சே கூப்பிட்டு இருக்காங்க எஃப்சிஐடிக்கு. எஃப்சிஐடிக்கு மேடம் போயிட்டு இல்லை. அப்ப வந்து இவங்களோட தானே எல்லாரும் ரணில் நல்லாட்சி இருந்தாலும் ரணில் அப்பே மசினானே அப்பே மஸ்தினா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒன்னா இருக்கனால சப்போர்ட் ஒண்ணு போயிருக்கு எங்கிட்டாலும் சரி. அப்ப எஃப்சிஐடியில கூப்பிட்டு இவங்க போகாத சிரந்தி மேடம் சமல் ராஜபக்ச விட்டு உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு போயிட்டு ஒரு வாக்குமூலம் கொடுத்தாங்களாம். அப்ப பாத்துக்கோங்க அந்த காலத்துல எப்படி நடந்திருக்குன்னு. இப்படித்தான் அந்த காலத்துல அவங்க கட்டமைப்பு ராஜ வாழ்க்கை.
ஐடென்டி கார்டு பேங்க் அக்கவுண்ட்ல ஐடென்டி கார்டு நம்பர் 222 222 222. நமக்கெல்லாம் அப்படியா? அவங்களுக்கு விஐபி இல்ல, விவிவிஐபி தான்.
நமக்கு ஒன்றும் தேவையில்லை. அவரு டபுள் பாஸ்போர்ட் காரன் அடுத்தவர்
அவரு டபுள் பாஸ்போர்ட் காரன், அவங்க நோனாவுக்கும் டபுள் பாஸ்போர்ட் விமல். இவங்க எப்படி என்ன வாழ்ந்திருக்கார்கள், என்ன அவங்கெல்லாம் வாழ்ந்திருக்கார்கள்.
டெல்சான்.
ஓ,
நீங்களும் நானும் இதுல இருந்து 1000 கதைக்கலாம். நாங்க ஆனா இப்போ ஒற்றுமையா தான் இருப்போம். எங்களுக்கும் நல்ல ஒற்றுமை.
ஒற்றுமையா தான். சரி, விளங்கிருச்சு விளங்கிருச்சு.
உங்களுக்கு விளங்கி இருக்காது. நீங்க நினைப்பீங்க நம்மளோட எடிட்டரோட சண்டை பிடிச்சனோ தெரியாத, இல்ல வீடியோ டீமோட சண்டை உண்டு. ஒரு சண்டையும் இல்லை.
இல்ல.
பாத்தீங்களா? ராஜபக்ச, ரணில் மாத்தையா, மைத்திரி மாத்தையா, எல்லாம் மாத்தையா.
சஜித் மாத்தியா
அந்த இவர் என்ன சாதுவா போக போற அவரும் வந்தவராகும் என்ன சாது கோட்டாபாய ராஜபக்சே.
ஓட்டா பேசாது.
எனக்கு அவர்கிட்ட ஒரு கற்பனை உண்டு. இவர் சாதுவா போனா எப்படி இவர் அந்த ஆட்களுக்கு ஆசீர்வாதம் எல்லாம் கொடுப்பாருன்னு.
இல்ல, இப்ப இந்த சாது கதை வந்து ஒருவேளை இந்த மிக்கு விமான கொடுக்கல் வாங்கல் கேஸ் வெளியே வரனால இவர் ரெடி ஆயிட்டாரோ தெரியாது. பொதுவா துறவரத்துக்கு போயிருவோன்னு
இவரு இல்ல இல்ல மிக் விமான பிரச்சனை வரதா இல்ல, இவரு காவிக்குள்ள போய் ஆக போறாரு உள்ளுக்குள்ளால.
அவர் அந்த போல நடக்க போகுது.
வைஃப்ட்ட சொல்லிருப்பார், ஆத்துக்காரி நோனா இனி நோனா இனி நோனா.
நோ நோ நோ, அவ்வளவுதான் அவ்வளவுதான். அது மட்டும் இல்ல, இப்ப அந்த அரகல டைம்ல வீடுகள் இல்லாம போயிட்டு அந்த பிரச்சனைக்கு வேற இவர் காசு அள்ளி கொடுத்துருக்காரு.
இல்ல இந்த இல்ல டெல்சான் இந்த ஆள் பாத்துச்சுது இனி நடமுட்டுனா புடிச்சு கொண்டு உள்ளுக்குள்ள போட்டுருவாங்க.
இருக்க டைட்டாக போகுது, அவ்வளவுதான்.
உள்ளுக்குள்ள போய் சேர்ந்துருவோம். சேர்ந்து
இல்லறத்தை மூடிட்டு துறவரத்துக்கு போயிருவோம். வாடி மோளே.
இல்ல இல்ல இவர் இனி சொல்லுவாரு என்றால் கௌதம புத்தரும் எல்லாத்தையும் துறந்து தானே போனவர். இவரும் எல்லாம் துறந்து போறாரு. இப்ப ஜனாதிபதிய நாட்டை விட்டு ஓடு துறந்தவர். இப்ப மனைவியை திறந்து எல்லாம் துறந்து புத்தம் சரணம் கச்சாமி சங்கம் சரணம் கச்சாமி என்று. ஆனா அது நல்ல தூய்மையான மதம்.
ஆமா,
இந்த இவர் போய் இனி இவர் எப்படி இந்த பாவம் செய்துட்டு போறாங்களுக்கு அந்த மதத்துல என்ன கட்டுப்பாடோ தெரியாதுன்னு.
அது இருக்கு, அதுக்கு தண்டனைகள் இருக்கு.
அப்ப தண்டனை என்ன, இவர் தண்ணியில் அமுக்கி கீழால அனுப்புறதா?
என்ன நடக்குமோ?
அடில்ஸ் அந்த கல்யாண வீடு என்ன மாதிரி அதுக்கு மறந்துட்டீங்க நீங்க. இப்ப நான் சொன்னது
அப்பா எல்லாம் எல்லாம் ஜகஜோதியா இருக்காங்க. நாமல் ராஜபக்ச இருக்காரு, ரணில் விக்ரமசிங்க இருக்காரு, சஜித் பிரேமதாச இருக்காரு.
இருக்கா?
இப்ப இப்ப ஒரு சிலர் இப்ப இருக்காங்க, இந்த சூனானவங்க, இந்த எதிர்த்தரப்புல இருக்க சூனான ஆதரவாளர்கள் இருக்காங்க. அவங்க எப்படி போடுறாங்கன்னா, இது வெறும் புகைப்படம் அல்ல, நாட்டில் 51 வீதமான வாக்கு, இதுதான் வாக்காம். 51 வீதம். ஏன்னா ரணில்ட வாக்கு, சஜித்த வாக்கு எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பலம் வாய்ந்த புகைப்படம் அப்படின்னு இப்ப அடிச்சு போட்டு இருக்காங்க. என்னத்த சொல்ல.
அது மட்டும் இல்ல, 51% வந்துட்டான் இனி.
ஆமா ஆமா, அது ரெண்டும் இணைஞ்சோடனே 51% வந்துருச்சான். அப்ப ஹையஸ்ட் வந்துருச்சாங்களா? இனி ஈஸி இல்லையா அனுரோக்கி? எனக்கு தெரியாது ஜனாதிபதி என்ன செய்ய போறீங்களோ தெரியா, அலர்ட் ஆகுறங்க.
இல்ல இல்ல இவங்களையெல்லாம் இப்ப வெளியில விட்டு கிடக்குது. விளையாடுறதெல்லாம் விளையாடி முடிச்சுட்டு ஓடிவாங்க எல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கிறதுக்கு.
அந்த மாதிரி என்னத்த சொல்ல. இது வந்து சமன் ரத்னப்பிரிய ஒரு ஆரம்பத்துல இருந்தவர் யூஎன்பி காரர். அவர் வந்து தொழிற்சங்க செயற்பாட்டாளர் கூட. அப்புறம் ஜனாதிபதி செயலகத்துல ரணில் ஆட்சியில இருக்கும்போது, ரணில் ஜனாதிபதியா இருக்கும்போது இவர் தான் கோஆர்டினேட்டர் எல்லாத்துக்கும். அப்ப அப்படியும் அந்த மாதிரி வேலை செஞ்சாங்க. அவருடைய மகனுடைய கல்யாணத்துக்கு தான் இவங்கெல்லாம் போயிருக்காங்க. நம்மட மனோ கணேசன் எம்பியும் இருந்திருக்காரு. அவர் போய் சாமர சம்பத் போயிருக்காரு. எல்லாம் போயிட்டு ஜே ஜேன்னு கலந்து சிரிச்சு இருக்காங்க.
திகா எல்லாம் இருக்கா, திகாம்பரம் எல்லாம் இருக்கிறாங்க.
அப்ப ஃபுல் செட்டையும் அழைச்சிருக்காரு. எல்லாம் போகணும் தானே பழைய நண்பர்கள். அவர் தான் இணைச்சிருக்காரு சஜித் பிரேமதாச ரணிலுக்கு பக்கத்து பக்கத்து சேரை போட்டு கொடுத்து. அதே மாதிரி கங்காராம தேர் இது நடந்துச்சு, இது பன்சலை வெளி வீதி விழா நடந்துச்சு. அதுல முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க, கோட்டாபய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச அவங்க 4 பேரும் உட்கார்ந்து இருக்காங்க. அப்ப கமெண்ட்ஸ் வருது, நாட்டை நாசம் பண்ண 4 பேர்.
ஆனா அதுல ஒரு கவலையான விஷயம்
இன்னொரு கமெண்ட், நல்லா இருந்த நாடும் நாசமா போன 4 பேரும்னு அடிச்சுக்கிறோம். அப்புறம் என்ன, இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு தரப்புல ஒரு புரொட்டஸ்ட் நடந்திருக்கு கிபுலோயா திட்டத்துக்கு எதிரா.
இல்ல, அது உண்மையில அது சீரியஸா கதைக்க வேண்டிய விஷயம். ஆனா அதுல அதுக்கு பிறகு சில வேண்டிய கதைக்க வேண்டியிருக்கு.
ம்
கிவுலோயா திட்டம் ஒரு பெரும் தமிழர் நிலத்தை ஆக்கிரமிச்சு போராட்டம் நடக்கிறதான் பல்கலைக்கழக மாணவர்கள், சிவில் சமூகங்கள், அரசியல் பிரமுகர்கள் என்றும் எல்லாரும் அதில் ஒரு போராட்டத்துக்கு அழைப்பு கொடுத்திருந்தா அந்த போராட்டம் சிறப்பா இருந்தது.
ம் ஆமா. ம்
உண்மையில் அது மக்கள் காணிகளை அபகரிக்க கூடாதுன்னு நாங்க இந்த தளத்துல தொடர்ச்சியா வலியுறுத்துறாங்க. அந்த வகையில் இந்த போராட்டம் ஒரு பெருமதியான போராட்டம். அந்த போராட்டம் கிட்டத்தட்ட மகஜர் கொடுத்திருக்கிறாங்க. ஒரு நல்ல வகையில அந்த போராட்டம் நடத்துக்கு. அந்த போராட்டத்தை பொறுத்தவரையில மக்கள் எதிர்ப்பை வெளியிட்டு இருக்கிறாங்க.
ம்
எங்கட காணிக்குள்ள இன்னொரு திட்டம் வேண்டாம், நீங்கள் எங்கட காணியை அபகரிக்க வேண்டாம் என்ற தங்களோட நிலப்பாடுகளை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. தமிழரசு கட்சியின் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரனின் கண்டன உரையாற்றினார். தமிழர் நிலங்கள் உரிமைக்கு அச்சுறுத்தல், கிவுலோயா திட்டத்துக்கு எதிராக களத்தில் தமிழரசு கட்சி.
ம் ம்
கிவுலோயா திட்டத்துக்கு எதிராக களமிறங்கிய இலங்கை தமிழரசு கட்சியின் செயலாளர் திரு சுமந்திரன். கிட்டத்தட்ட இது சிவில் சமூகம் எப்படி வந்திருக்கணும்னா, கிவுலோயா திட்டத்துக்கு எதிராக களமிறங்கிய தமிழ் மக்கள் அல்லது தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்.
மக்கள்.
இப்ப இதுலயும் இவர் தண்டாயதாயத்தை தான், இது அவரோட முகநூல் உண்டு, ஒரு தமிழரசு கட்சி சார்பான ஒரு முகநூல்ல இது வந்து டேக் பண்ணி அவரோட முகநூல் பக்கங்களே பயிரப்படுது.
ம்
ஒரு மக்கள் போராட்டம் தான் இது இடம்பெற்றது. ஆனால் அதில் அரசியல் பிரமுகர்கள் நலன் படுறது எந்த அளவு நல்லது கெட்டது தெரியாது. அது ஒரு புறம் இருக்கு. இங்கேயும் ஒரு ஆள் இருக்கிறார்.
ஆ
2020ஆம் ஆண்டு சந்திரகுமார போற சுயாட்சி என்னத்துல கேட்கிறாராம், சுயேட்சையா கேட்கிறாராம்.
ஆ ஆ ஆ
இப்ப பார்த்தா அவர் இவர கையை பிடிச்சிட்டு போறார் சந்திரகுமார்.
இல்ல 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 ஒன்னா
2026 6 வருஷத்துல திடீர் மாற்றம்.
மாற்றம்.
இங்கே ஒருவர் இருக்கிறார், அப்படி ஒட்டி கொண்டிருந்தவர். இப்போ சுயாட்சியாக கேட்கிறாராம். சுயாட்சி இல்லை என்ன, சுயேட்சை, சுயேட்சையாக கேட்கிறாராம். என்ன சுயேட்சை? அவர் என்ன, எங்கே இருந்தவர், என்ன செய்தவர், எப்படியாக எங்களுடைய தேசிய சிந்தனையை சிதைப்பதற்காக ஒட்டுண்ணியாக இருந்தவர் என்பது எல்லாரும் எங்களுக்கு தெரியும் தானே.
இன்றைய ஒரு மக்கள் போராட்டம் நல்ல விடயம். ஆனால் அதுல வந்து நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்றது, கதைக்கிறத பார்த்து கதைங்க, பார்த்து கதைங்க. அது பார்க்காம கதைச்சிங்கன்னா அது உங்களுக்கு தான் பிள்ளை.
அது சரி. ஆமா.
மற்றது கிவுலோயா திட்டம், அந்த போராட்டத்துல ஒரு சின்ன ஒரு கவலையும் தெரிவிக்கப்படுது என்று சொன்னால், அந்த போராட்டத்தை அரசியல் கட்சிகள் தமிழரசு கட்சி தான் ஓனர்ஷிப் தான். தமிழரசு கட்சி வவுனியா மாவட்டத்துல தோல்வி அடைஞ்சு 6வது இடத்துல தான் வெற்றி பெற்றவராகும்.
ம் ம்
அந்த கட்சியில முதல் பதில் செயலாளர் அந்த வைத்தியர். அதுக்கப்புறம் அந்த கட்சி அந்த மாவட்டத்துல முறையான வகையில என்ன சொல்ல, அந்த கட்சி வெல்ல இல்லை, மாவட்டத்துல வெல்ல இல்லை.
ம் ம்
இப்படியான நிலையில இந்த போராட்டம் ஒரு பெருமெடுப்பில் இருந்திருக்கணும். ஆனா எல்லாரும் ஒத்துழைப்போட இந்த போராட்டம் எல்லா கட்சிகளும் கலந்து கொண்டிருந்தார்கள். ஆனா அதுல அந்த போராட்டத்தை ரவிகரன் தலைமை தாங்கியிருந்தா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி சொல்லப்பட்டது. ஏன்னா ரவிகரன் வந்து ஒரு போர்க்குணத்தோட முல்லைத்தீவுல நீண்ட நாள் போராட்டத்தோட தொடர்புபட்டவரால் அவர் பெரும் ஒரு பெரும் அந்த அவர் இவங்ககிட்ட இருக்கிற பிரச்சனை என்ன, இப்ப ரவிகரனை விட்டா ரவிகரன் வளர்ந்துருமோ என்ற ஒரு அச்சம்.
ம். ரைட்டு. ம் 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 ம்.
அதுல பாத்தீங்கன்னா எல்லாம் வந்து செகண்ட் ரோலா நின்று இருப்பாங்க. எங்கட பதில் அவர் தான் போறார்.
ஓகே.
அது என்ன பிரச்சனை, பதில் வந்து அவர் 2020 கழுவி ஊத்துனவரை கையில பிடிச்சிட்டு போறார் சந்திரகுமார்.
<laughs> அது சரி. ஆ.
அவருக்கு நீ எங்க போற நிறைய ஐயான்ட்டு போறார். சட்டத்தரணி கூப்பிடக்குள்ள போக தானே வேணும்.
ம் ம்.
இது ஒரு சம்பவம் டில்சான் இதான் சொல்றாங்க. அந்த போராட்டம்
ஆனா இன்னொரு சம்பவம் தான் நேத்து நடந்துச்சு. என்னன்னா அதை சொல்லி ஆகணும், நான் நாட்டாண்மை நிறைய பேர் கேட்டுக்கிறாங்க பேச சொல்லி. இந்த நல்லூர் கோவிலுக்கு முன்னுக்கு ICC world T20 cup வந்து கொண்டு போயிருந்தாங்க கிண்ணம். அதை பேசி ஆகணும். என்னன்னா இப்ப இது வந்து இது நல்லூருக்கு மாத்திரமல்ல, கொழும்புல காட்சிப்படுத்தப்பட்டுச்சு. கொழும்புல பல இடங்கள்ல, அப்புறம் கண்டிக்கு, கண்டியில நடு சிட்டிலையும் சரி, அப்புறமா தலதா மாளிகை அந்த குளத்துல ஒரு போட் மேல கொண்டு போனாங்க, அதையும் புகைப்படம் எடுத்திருந்தாங்க. அப்படி எங்க எங்க அடையாளங்கள் இருக்கோ, நமக்கு நம்ம இந்த சிட்டிக்கு இது ஒரு அடையாளம், பெருமை அப்படின்னு நினைக்கிறாங்களோ அங்கங்க இதை கொண்டு போயிருந்தாங்க. ஏன்னா எங்களை ஊடகங்களுக்கு முதல்லயே இதை வந்து ரூட் மேப் வந்து எங்களுக்கு கிடைக்கும். அப்ப கொழும்புலன்னா கொழும்புல எந்தெந்த பகுதி, கேண்டினா கேண்டி எந்தெந்த பகுதி, அங்கெல்லாம் கவரேஜுக்கு ரெடி பண்ற மாதிரி இவங்க அதை முன்கூட்டி சொல்லிக்கிட்டு போறாங்க. இப்ப ஜாப்னால வந்து நல்லூர் கோவில், நல்லூர் உண்மைக்குமே யாழ்ப்பாணத்துல ஒரு பெரிய அடையாளம், இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது, மிகப்பெரிய அடையாளம். கொழும்புலன்னா நம்ம சிவன் கோயில் ஒரு மிகப்பெரிய அடையாளம், கொச்சிக்கடை அந்தோனியார் கோயில் ஒரு மிகப்பெரிய அடையாளம். இப்படி பல வகைகள் இருக்கு. அதுமாதிரி சுதந்திர சதுக்கம் இங்க ஏராளமா இருக்கும். யாழ்ப்பாணம்னா வேணும் நல்லூர் கோவில். பொதுவா சிங்களவர்கள் நிறைய பேர் ஆசைப்படுற ஒரு இடமும் அந்த நல்லூர் கோவில் வந்து வழிபடுறாங்க. அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா நேத்து அங்க நடந்த சம்பவம் கொஞ்சம் இங்க ஜஸ்ட் ஒரு மனக்கசப்பை ஏற்படுத்துற மாதிரி ஒரு எண்ணம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா இப்ப நான் பாக்குறேன், இதை சொல்லி ஆகணும். ஓ, அது ஒரு தனியார் கோவில், தனியார் கோவில் முன்னுக்கு இப்படி வந்து செய்ய முடியாது, புகைப்படம் எடுக்கிறது, இதனால கேட்டுக்கு வெளியே செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
டில்சான் இப்ப என்னன்னு சொன்னால் இல்ல இல்ல டில்சன், இதுல தனியார் கோயில் என்றதை விட்டு விடுவோம். என்னன்னு சொன்னா இப்ப தலதா மாளிகைன்னா அதுக்கு இன்னொரு கட்டுப்பாடு இருக்குது.
ம் ம் ம்.
கொழும்பு கொச்சிக்கடை அந்தோனியார் கோயிலுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கு, பொன்னம்பல ராமேஸ்வரர் கோயிலுக்கு ஒரு கட்டுப்பாடு.
கட்டுப்பாடு. ம் ம்.
அது அந்த கோயில் நிர்வாகத்துல கட்டமைப்பு. இப்ப நல்லூர் வந்து தனியார் கோயிலா பொது கோயிலான்ற இங்க விவாதம் இல்லை.
ஆமா ஆமா. ம்
அவங்க சில நடைமுறைகளை வச்சிருக்கிறாங்க அந்த இடத்துல, பெரிய கேமராக்களை, அது அவங்களோட ஆலயத்துல பக்தி சம்பந்தமானது.
ம்.
இப்ப இவங்க போனவங்க அவங்களோட ஆலய வளாகத்துக்குள்ள ஒரு குறிப்பிட்ட எல்லைகளுக்குள்ள பாதணிகளோட போக முடியாத ஒரு அவங்களோட கட்டுப்பாடு.
ஆமா ஆமா.
இப்ப தலதா மாளிகை அது எப்படி இருக்கு?
கட்டுப்பாடு, ரூல்ஸ்.
தலதா மாளிகைக்குள்ளேயே நம்ம போட்டோ எடுக்கலாமா? வெளிப்புறத்துல நின்று போட்டோ எடுத்தா தலதா மாளிகையை புகைப்படம் எடுத்தவர் சந்தேகத்தின் பேரில் கைது.
இல்ல இல்ல இல்ல, இப்ப நினைச்ச கட்டாயம்.
கொச்சிக்கடை அந்தோனியார் கோயில்ல வெளிப்புறத்துல போய் நின்று ஒரு களியாட்டம் ஏதாவது செய்யலுமா?
நடந்தது கட்டாயம், அப்படி முடியாது.
இல்ல. பொன்னம்பல ராமேஸ்வரர்ல செய்யலுமா? இல்ல. என்ன கொழும்பு பள்ளிவாசல்ல வெளியில செய்யல? இல்ல. அது மாதிரி அந்த அங்க இருக்கு, அதுக்குன்னு ஒரு நடைமுறை இருக்குது. அவங்க அந்த நடைமுறையை கோயில் நிர்வாகத்தோட முறையை சொல்லி பின்பற்றலாம்.
அது நடைமுறையை இவங்க பின்பற்றிருக்கலாம். இங்க இருந்து போன கிரிக்கெட் போர்டு சம்பந்தப்பட்டவங்க அதை சரியா ஒரு லைன் அப்ல செஞ்சிருக்கலாம். ஆனா அதை வந்து சில பேர் தவறான விதத்திலையும் சோசியல் மீடியாவில பதிவு பண்றாங்க. எப்படின்னா தமிழர்களுக்கு எந்த விதமான அங்கீகாரம் இல்லை, அங்க நடந்த கலை கலாச்சார நிகழ்ச்சிகள் டான்ஸ்ல வந்து தமிழ் அடையாளம் இல்லை. ஆனா இருந்துச்சு, அது உண்மையை சொல்லி ஆகணும், இருந்துச்சு.
ஒரு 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 புள்ள வந்து பரதநாட்டியம் ஆடுற இதுல போனது காஸ்டியூம்
பரதநாட்டியம் ஆடுற ஒரு குரூப் அப்படியே இருந்துச்சு. சில பேர் நினைச்சிட்டாங்க அப்படி எதுவும் இல்லைன்னு சொல்லி.
இல்ல. அது வந்து டில்சான், அது வந்து ஒட்டுமொத்த நாட்டில் இருக்கிற கலாச்சாரத்தையும் வெளிப்படுத்தி தான் போனாங்க. அது தமிழ் சிங்களம் இல்ல, அதை விடுங்க.
ஆமா, அப்படி எல்லாத்தையும். ஆமா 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 இல்ல ஆமா அது.
அதுல நாங்க ஒண்ணு. ஆனா இது பிழை, இந்த சம்பவம் பிழை.
ஆனா நானும் என்ன சொல்றேன்னா, சில பேர் கமெண்ட்ஸ்லயும் செக்ஷன் சொல்லிட்டாங்க எப்படின்னா, இப்ப நல்லூர் கோவில்ல நான் வந்து நல்லூர் திருவிழா காலத்துல போயிருந்தேன். ரைட்டா, நல்ல சம்பவம். நான் வேஷ்டி கட்டிட்டு உள்ளுக்கு போகும்போது ஷர்ட்டை கட்டிட்டு நாங்க அது அந்த முறையா போயிருக்கோம். ஆனா வெளியில வந்து பார்க்கும்போது டிக்டாக்குக்காகவே நடனம் ஆடுற நிறைய காட்சிகள் நான் பார்த்தேன். இது நான் கண்ணால் நான் சாட்சி இது. அதை நிப்பாட்டுது. அது அங்கே அந்த மத ஆன்மீக ரீதியா இப்ப நான் ஒரு வேண்டுதல் வைக்கிறேன், நான் ஆன்மீக ரீதியா வாரேன், அங்க நான் வந்து கும்பிடுறேன், பக்கத்துல பாட்டை போட்டு டிக்டாக் ஆடிக்கொண்டிருக்கும் போது எனக்கு அது எவ்வளவு டிஸ்டர்ப், ரைட்? அப்ப அதை வந்து யாருமே நிறுத்தல. அந்த இடத்துல நான் பார்த்த விஷயம் யாருமே நிறுத்தல, அதை நிறுத்தணும். அதுதான் பேசிக். ஃபர்ஸ்ட் நம்ம டாக்டர் நம்ம திருத்திக்கணும்னா.
ஆனா இப்ப ஏதோ நிறுத்தின மாதிரி கதைக்கிறாங்க, அதுல உண்மை இல்லை. எனக்கு தெரியாது சார், அதை நான் உண்மையா செக் பண்ணல, எனக்கு தெரியல.
ஓ, இங்க இது நடந்து வந்து இந்த கேட்டை தாண்டி உள்ள வந்தது தான் கொஞ்சம் பிரச்சனையா போயிருச்சு. ஆனா கேட்டுக்கு வெளியே இருந்து திரும்ப செஞ்சிருக்காங்க. இருந்தாலும் குழப்பங்கள் இல்லாம சேப்பா செஞ்சுக்கிட்டு போறது எல்லாத்துக்கும் சந்தோஷம் தானே.
இல்ல, ஒவ்வொரு சமயத்துல ஒவ்வொரு ஆக்கள் என்ன சொல்ற, அவங்களோட மத நம்பிக்கைகள் அல்லது அவங்களோட கலாச்சாரம் சம்பந்தமான விடயங்கள்ல யாரும் போய் குறுக்கீடு செய்யறது இல்ல அவமதி செய்யலாம்.
நான் நினைக்கிறேன் இது அங்க இருக்கவங்க அப்படின்னா அந்த இங்க வர்றாங்கன்னு சொன்னா யாழ் மாநகர சபை சம்மந்தப்பட்டிருக்கணும்னு நினைக்கிறேன். அங்க இருக்கவங்க சரியா கோஆர்டினேட் பண்ணாங்களா இல்லையாங்க ஒரு பிரச்சனை இருக்கு. இப்படி வாராங்க, இங்க கொண்டு போக போறாங்க, இந்த இடத்துல வைக்க போறாங்க முன்கூட்டி சொல்லி ஒரு அனுமதி பெற்றிருந்தாலும் கூட கொண்டு
என்ன மாநகர சபை? இல்ல, இவங்க இந்த வேர்ல்ட் கப் கொண்டு போறது சம்பந்தமா தமிழரசு கட்சியில பதில் செயலாளர், பதில் தலைவர் சிவிகே ஆக்களோட கதைச்சிருந்தா, சுமந்திரனோட கதைச்சிருந்தா அவங்க அதை வடிவா ஒழுங்கு பண்ணி கொடுத்திருப்பாங்க. என்னப்பா அப்ப அவங்க தானே இந்த தம்பி சிரிக்கிறாங்கப்பா, சீரியஸான கதை சொல்றேன்.
சொல்லுங்க.
அவங்க தமிழ் மக்களோட பிரதிநிதி ஐயா. உங்களுக்கு எல்லாம் நக்கல், உங்களுக்கு ஒண்ணு சீரியஸா கேளுங்க நீங்க.
அப்ப இவங்க பிள்ளை ஸ்ரீலங்கா கிரிக்கெட் போட்ட பிள்ளை அவங்களோட பேசாம விட்டுட்டாங்க.
கிரிக்கெட் போர்டு பிரச்சனை அவங்க இவரோட யாரு இப்ப என்ன ஐயா சிவிக்கு ஐயா சுமந்திரனோட கதைச்சு இப்படி கப்பருது என்ன மாதிரி உங்களோட என்னடா இப்ப மாநகர சபையில மேயர் அவங்களோட ஆக்கள் தானே. இப்ப இவங்களோட கதைச்சிருந்தா இப்ப இவங்களை இதெல்லாம் கதைச்சு அவங்க கட்சி ரீதியா அவங்க உண்மையில அந்த சூவெல்லாம் கலட்டை வச்சு படிய கொண்டு வேணும்.
ஓ இவங்க அதான் கொஞ்சம் பிரச்சனை ஆயிருச்சு அங்க.
சிவிகே எல்லாம் வந்து அந்த கோயில் வளாகத்தோட சேர்ந்து ஒரு மனுஷன் என்ன அவர்.
சரி சரி,
இவங்களோட கிரிக்கெட் போர்டு வந்து சுமந்திரனோட ஆலோசனை சுமந்திரன் ஆலோசனை பெற்றிருந்தால் நேற்று இது வந்து ஒரு நல்லா இருக்கும், அந்த சுமூகமா இருந்திருக்கும்.
அவங்களோட பிள்ளை, அவங்களோட மில்லருக்கு எஸ் சரி பண்ணிக்கணும். நடந்திருக்காது, சுமூகமா இருக்கும்.
கிரிக்கெட் போர்ட் வந்து இது ஒருக்கா கன்சிடர் பண்ணுங்க. சரி, நீங்க எல்லாத்தையும் சிரிக்காங்க, அந்த பேரை கண்டோன்னு சிரிப்பு.
இல்ல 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 சும்மா ரைட், ஓகே, அதை விட்டுருவோம். அடுத்து இப்ப இந்த இன்னைக்கு திருகோணமலையில நம்ம புத்தர் சிலை விவகாரம் இறுதியா பேசிடுவோம். தொடர்ந்தும் கசியப்ப தேரர் அப்புறம் அது உட்பட அந்த குழுவினருக்கு தொடர்ந்து விளக்கமறியல்
அவங்க வராமலே இருக்கலாம், பாரதம் போறது.
ஆனா வெளியே ஒரு பிரச்சனை நடந்துச்சு. வெளியே இப்ப இவங்க வர்றாங்க போறாங்க, நீதிமன்றத்துக்கு வராங்க, திரும்ப ஜெயிலுக்கு போறாங்க, அது ஓகே, அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. வெளியில அந்த கொழும்புல இருந்து ஒரு செட் போயிட்டு போர்டை புடிச்சிட்டானுங்க. எப்படின்னா இவர் வந்து எல்லா போன நபர் தான், இந்த வீடியோ இருக்கு பாருங்க. இவரு ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவா இங்க வந்து கத்துனாரு, எங்கெங்க போராட்டம் நடக்குதோ இவர் அங்க போயிருவார். இவருக்கு டீம் வேலை அதுதான். அரசாங்கத்துக்கு எதிராக எது நடந்தாலும் இவர் முன்னுக்கு நிற்பார். அப்படி ஒரு ஆள் இவர் அங்க போயிட்டு குழப்பத்தை உண்டு பண்ணிட்டாரு. இப்ப அந்த கசியப்பத்தர் உட்பட அந்த குழுவினர் ஜெயிலுக்கு இருக்காங்க, அவங்களோட சொந்தக்காரங்க வந்து இவங்களுக்கு எதிரா கொழும்புல இருந்து வந்து போட் பிடிச்சவங்களுக்கு எதிராக குழம்பிட்டாங்க அப்படின்னா, நீங்க உங்களுக்கு தான் எங்களுக்கு இன்னைக்கு உங்களை மூஞ்சி கூட பார்க்கலாம் போயிருச்சு. சும்மா கொழும்புல இருந்து இங்க வந்து குழப்பங்கள் உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. திருகோணமலையில தமிழ் மக்கள் சிங்கள மக்கள் எல்லாம் ஒத்துமையா சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தோம். கொழும்புல இருந்து இந்த பிரச்சனையை கொழும்புல இருந்து வந்தா உண்டு பண்ணி விட்டீங்க அப்படின்னா அடி, அப்புறம் எதிர்ப்பு, பெண்கள் குழம்பிட்டாங்க.
அடிச்சு கலைச்சதா
அப்ப இந்த மனுஷனுக்கு ஒரு பேச்சுள்ள மூச்சுள்ள மாஸ்க் எடுத்து போட்டுக்கிட்டு இதனால ஊடகத்துக்கு சொல்லுங்க, ஊடகத்துக்கு
ත්‍රිකුණාමලේ මිනිස්සු ඔච්චර දෙයක් නෑ. ත්‍රිකුණාමලේ මිනිස්සුන්ට දෙමළ මිනිස්සුන්ගෙන් මුස්ලිම් මිනිස්සුන්ගෙන් කාගෙන්වත් ප්‍රශ්නයක් තිබ්බේ නෑ. ඔය ප්‍රශ්නෙට ආවෙත් නෑ ත්‍රිකුණාමලේ මේ කට්ටිය කතා කරන්න. එපා වවාගෙන කන්න එපා මේ වෙලාවේ.
අපි සංවිධාන දෙකක් ඉන්නවා.
මොකද දන්න සංවිධාන කොච්චර වුණත් මේ අහිංසක මේ ඇත්තටම කියන මේ දරුවන්ට දැන් තාත්තා බලන්න බැරුව ඉන්නවා. දැන් මේ වෙලාව අපිට ඕනේ ඇත්තටම මේක දැන් මේ කුණුහරුපයක් කරගෙන අවුලක් කරගන්න නෙමෙයි.
தேவையா இதெல்லாம்? அடே உங்க வேலையை பார்த்துட்டு இருங்கடாப்பா.
அப்ப திருகோணமலையில ராஜபக்ச ரெஜிம் அடிச்சு கலைச்சாச்சு.
அடிச்ச கலாச்சாரம் அடுத்து தேவையில்லாத வேலை. பேசாட்டு இங்க ஏதாச்சும் வேலை வெட்டியை பார்த்து இருங்கடாப்பா. யார் தான் ஏவி விடுறானுங்களோ தெரியா, இங்க இருந்து அங்க போயிட்டு இதெல்லாம் புடிச்சு இனவாதத்தை கக்கி பிரச்சனை உண்டு பண்ணி எதுக்கு சும்மா.
No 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 no, அவங்களுக்கு கொடுத்த ஜொப்ப அவங்க செய்யறாங்க டெல்சா டியூட்டி.
அது சரி, அஜெண்டா படி செஞ்சுக்கிட்டு இருக்க.
நீ காலையில திருகோணமலை போகணும், நீ கொழும்பு போகணும், நீ நாளைக்கு இப்ப இங்க வருவாங்க.
அது சரி,
என்ன இப்படி இதுக்கு என்ன சொல்ற? வருங்கால ஜனாதிபதி மத்துமா அவருக்கு என்ன சிங்களத்துல?
அது சொல்லணும். வாழ்க ஜெயவேவா.
சிங்களத்துல என்ன சொல்ற? வருங்கால ஜனாதிபதி
අනාගත ජනාධිපතිතුමා
ஜேவேவா நாளைக்கு நோனா ஜேவேவா.
ජය වේවා ජය වේවා. அதுதான். ஓகேண்ணா,
ஓகே டெல்சா, நாளைக்கு நல்ல சம்பவங்களை கொண்டு வாங்க.
நாளை சந்திப்பு. நாளைக்கு புது புது அப்டேட் ரணகளமா இருக்கும்.
நாளை சம்பவம் இல்லை, நாளை சம்பவம் இல்லை, நாளை சம்பவம் தான்.
நாளைக்கு சம்பவம் தான் பார்ப்போம். சொல்லிட்டீங்க நடக்குதான்னு பார்ப்போம். என்ன நடக்குதோ அதை அப்டேட் பண்ணிடுவேன்.
பாய்.
Okay, bye.